அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னில் வட்ட அலங்காரம் என்ற பாடத்தை கற்பிக்க ஆசானாக வந்துள்ளேன். வாருங்கள், பாடத்தினுள் செல்லலாம். இது ஒரு வளையல். இது பெண்கள் அணியும் வளையல். இந்த வளையலை வைத்து வரையக்கூடிய அலங்காரம் வளையல். வளையலை வைத்து அழகான ஒரு வளைய அலங்காரம் ஒன்றை வரைந்துள்ளேன், பாருங்கள். இது ஒரு ஐஸ்கிரீம் கப். இது இரு வட்டங்கள் கொண்டமை. இதை வைத்து பெரிய வட்டம் ஒன்றை இங்கே அமைத்து, சிறிய வட்டத்தை ஒன்றை இங்கே அமைத்து ஒரு அழகான பூனை ஒன்றை வரைந்துள்ளேன். இது ஒரு இருவட்டு. இதை சீரி என்று கூறுவர். இது இரண்டு வட்டங்கள் கொண்டமை. சிறிய வட்டம் ஒன்றும் பெரிய வட்டம் ஒன்றும். இதை வைத்து நாம் வரைந்த அலங்காரம் சக்கரம். சிறிய வட்டம் ஒன்றும் பெரிய வட்டம் ஒன்றும் வரைந்துள்ளோம். இது ஒரு சமையலறையில் உள்ள போத்தல் மூடி. இதை வைத்து 5 வளையங்களை கொண்டு ஒலிம்பிக் வளையம் ஒன்றை வரைந்துள்ளேன். இது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தவை தான், நாணய குற்றி. இதை வைத்து நாம் 7 வட்டங்களை கொண்டு ஒரு அழகான பூ ஒன்றை வரைந்துள்ளோம். இது ஒரு டம்ளர். டம்ளரை வைத்து நாம் வரையக்கூடிய அலங்காரம் சூரியன். அடுத்தது இரு வட்டங்களை இணைத்து நான் ஒரு பெண் குயினை செய்துள்ளேன். இந்த வாய்ப்பை கொடுத்த என் ஆசானுக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.